மரியாவின் மாசற்ற இதயத்தினுடைய நினைவு நாளை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். இன்றைய வாசகங்களை நாம் பார்க்கின்ற போது இன்றைய முதல் வாசகத்திலே மம்ரே என்ற இல்லத்திலே ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை வாக்களிக்கின்ற இறைவனுடைய அந்த அற்புதமான சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. நற்செய்தி வாசகத்தில் நூற்றுவ தலைவர் தன்னுடைய மகனுக்கு குணம் தர கேட்டபோது அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே ஆண்டவர் இயேசு குணம் தருகிறார். பேதுருவினுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்த போது தன்னுடைய தொடுதலால் குணம் தருகிறார். பேய்களினால் அலைகழிக்கப்பட்ட மக்கள் குணம் பெறுகிறார்கள். பல்வேறு நோயாளர்களை கொண்டு வருகிறார்கள். அவர்களும் இயேசுவினுடைய தொடுதலால் குணம் பெறுகிறார்கள். இயேசுவினுடைய வார்த்தைகளும் தொடுதலும் இங்கே குணம் தருவதை நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது. மரியாவின் மாசற்ற இதயத்தினுடைய நினைவை நாம் கொண்டாடுகின்ற போது அன்னை மரியாவினுடைய இதயம் கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதிலே தன் வாழ்க்கையினுடைய லட்சியத்தை இலக்கை கொண்டிருந்தது. அதே போல தன் மகன் இயேசுவை தன் கருவில் மட்டுமல்ல தன் இதயத்தில் சுமந்து யூத சமூகத்தின் பல்வேறு சவால்களை, தடைகளை, சட்டங்களை கடந்து மனிதநேயத்தோடு இந்த மாபெரும் அற்புதங்களை அவரால் செய்ய முடிந்தது என்று சொன்னால் அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து பயணம் செய்தனுடைய அந்த அற்புதமான வாழ்வினுடைய அழகழகான அனுபவங்கள் தான். நம்முடைய வாழ்விலும் கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற இதயத்தின் வழியாக நம்முடைய வார்த்தைகளால், நம்முடைய செயல்களால் பிறருக்கும் நலம் தர, பலம் தர, வளம் தர வரங்கள் வேண்டுவோம், மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, அன்னை மரியாவின் மாசற்ற இதயத்தைப் போல எங்கள் ஒவ்வொருவருடைய இதயமும் உமக்கு உகந்த இதயமாக அமைந்திட அருள் தாரும். ஆமென்.